சீர்காழி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு அனுப்பப்படும் முட்டையின் எடை குறைவாக இருப்பதால் நுகர்வோர் பாதுகாப்பு குழுவினர் புகார் அளித்துள்ளனர். நாகை மயிலாடுதுறை மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு சேவை மைய தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் பொறுப்பாளர்கள் சீர்காழி ஒன்றிய ஆணையர் தே. திருமுருகனை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு மதியம் வழங்கப்படும் சத்துணவில் முட்டையும் சேர்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு மாணவர்களுக்கு வழங்கும் முட்டையின் எடை 46 கிராம் 52 கிராம் வரை இருக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனினும் சீர்காழி ஒன்றியத்தில் உள்ள பள்ளிகளுக்கு அனுப்பப்படும் முட்டையின் எடை 36 முதல் 42 கிராம் மட்டுமே உள்ளது. இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு அரசு விதித்த விதிகளின்படி 52 கிராம் எடையுள்ள முட்டைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.